ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். அங்கஞாலம் அஞ்ச அங்கு ஓராளெரியாய் அவுணன் பொங்க ஆகம் பள்ளுகிறால் பொழுந்த புனிதனிடம் பைங்கணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கள் செங்கணாளி ஏட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. பிரகலாதன் நாராயணன் இருப்பதாகச் சொன்ன அவ்விடத்திலேயே உலகில் உள்ளாரெல்லாம் நடுங்கும்படி ஒப்பற்ற நரசிங்கமூர்த்தியாய் ரணியன் கிளர்ந்த அளவிலே அவன் உடலை கூரிய நகங்களினாலே பிளந்த பெருமான் எழுந்தருளியிருக்கும் இடமாவது சிவந்த கண்களை உடைய சிங்கங்கள் யானைகளுடைய தந்தங்களை கொண்டு பக்தியினாலே அவன் திருவடிகளே படைத்து வணங்கும் சிங்கவேள் குன்றமாகும். ஓம் நமோ நாராயணாய.